iQube 2.2, 2.2ங்கிறது பேட்டரியோட அளவு. பவர் மோட்ல உங்களுக்கு 78ல இருந்து 80 கிலோமீட்டர் வரையும்.
அதில் வந்து நாங்கள் 69 கிலோமீட்டர் போகலாம் அப்படியா?
ஏன்? ஆமா, இது
நல்லா இருக்கு. சொல்லணும்னா என்ன சொல்றது, சத்தமே இல்லை. பைக் ஐக்யூப் ஏன் சூஸ் பண்ண நீங்கள் சொல்லுவீங்க?
கண்டிப்பா. ஏன் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் வந்து எங்களோட வாரண்டி.
ஓகே,
3 வண்டிக்குமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 5 வருட வாரண்டி இருக்கும். மோட்டரோட கண்ட்ரோலர், பேட்டரி. நீங்க அதுலயே பார்க்கலாம். உங்களுக்கு வந்து ஒரு சுளைய 400ல இருந்து 500 ரூபாய் லாபம் 75 கிலோமீட்டர்ல.
கிலோமீட்டருக்கு மட்டும். ரைட்டு.
ஆமா, 100 கிலோமீட்டர் போகும்.
ஆ
சார்ஜிங் டைம் 3 மணி நேரம்.
ம் ரைட்.
20ல இருந்து 100 போறதுக்கு 3 மணி நேரம்.
இதெல்லாம் என்ன இந்த பொடிலாம் என்ன பிளாஸ்டிக்கா இல்லாட்டி?
இதெல்லாம் ஃபைபர்.
இந்தியாவில் வந்து இபைக்கின் பாவனை எப்படி இருக்கு?
இபைக் இந்த வண்டி வந்து இந்தியாவில் 2020 லான்ச் பண்ணினோம். 5 லட்சம் வண்டி அங்க வித்துட்டோம்.
யாழ்ப்பாணத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய விதமான இ பைக்கில் வந்துருக்கு. யாழ்ப்பாணத்தில், யாழ்ப்பாணம் நல்லூர்ல, நல்லூர் பின்வீதியில வியோக பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தியாகி திலீபன்ற நினைவாலயம் இருக்கு. அதுக்கு நேரம் முன்னுக்கு பார்த்தீங்கன்னா டிவிஎஸ் ஷோரூமில் வந்து டிவிஎஸ் உடைய புத்த புதிய இ பைக்கான ஐக்யூப் பண்ற இ பைக்கை வந்து அறிமுகப்படுத்திக்கிட்டோம். பார்த்தீங்கன்னா ஐக்யூப் பண்டு மூன்று விதமான இ பைக் வந்திருக்கு. ஒவ்வொன்றும் என்ன விலை, இதுல சிறப்பம்சங்கள் என்ன, எல்லாம் சொல்லலாம். வாங்கோ காணொலிக்குள்ள போகலாம். பார்த்தீங்கன்னா இப்போ யாழ்ப்பாணத்துல நிறைய இ பைக் வந்திருக்கு. அந்த இதில் பார்த்தீங்கன்னா டிவிஎஸ் இந்த ஐக்யூப்னு சொல்லி ஒரு இ பைக் வந்திருக்கு. என்ன டிவிஎஸ்ல வந்து எத்தனை இ பைக் இருக்குண்ணா?
மொத்தம் வந்து ஐக்யூபுங்கிற ஒரு மாடல் இருக்கு.
ஆ
ஒரு மாடல்ல மொத்தம் 3 வேரியன்ட்ஸ் இருக்கு உங்களுக்கு.
ரைட்டு.
அந்த வேரியன்ட்ஸ் பத்தி சொல்லணும்னா நீங்க இங்க பாக்குறது இதுதான் எங்களோட ஆரம்ப வேரியன்ட்.
ஆ ரைட், ஓகே.
இது வந்து iQube 2.2, 2.2ங்கிறது பேட்டரியோட அளவு.
ஆ
இது வந்து ஒரு சார்ஜில் 75 கிலோமீட்டர் போகும்.
ரைட் ரைட்டு. 75 ஒரு சார்ஜில்.
7 சார்ஜில் போகும்.
ரைட். ஒரு ஃபுல் சார்ஜ் ஆகணும்னா எவ்வளோ டைம் ஆகும்?
2 மணி நேரம் ஆகும் இந்த 75 கிலோமீட்டர் போகிறதுக்கு.
2 மணி நேரம் ஃபுல் சார்ஜ் ஆகும். Right right right. இப்போ இதுண்ட விலை என்னென்ன?
இதோட விலை வந்து 8 லட்சம். இப்போ டிஸ்கவுண்ட் போக 7,49,000க்கு போயிட்டு இருக்கு.
ரைட். இது வந்து என்னென்ன கலரில் கிடைக்குது?
இதுல வந்து வெள்ளை மட்டும்தான் இருக்கு.
வெள்ளை மட்டும் தான் வருதுண்ணே.
ஆமா,
ரைட். இதெல்லாம் என்ன இந்த பொடிலாம் என்ன பிளாஸ்டிக்கா இல்லாட்டி ஃபைபர் என்ன?
இதெல்லாம் ஃபைபர்.
கொஞ்சம் பிளாஸ்டிக்கை விட கொஞ்சம் கூட தாங்க, பிளாஸ்டிக்கை விட.
பிளாஸ்டிக் இல்ல, ஃபைபர் கூட தாங்கும்.
ரைட். மற்ற இதெல்லாம் என்ன வேணா? இது வந்து டியூப்லெஸ் தானே என்ன?
எல்லாமே டியூப்லெஸ் தான்.
ஆ மற்ற எவ்வளோ விலைண்ணா?
ஆமா, நீங்க எங்க பார்ட்ஸ் கிடைக்கிற மாதிரி அவைலபிளான டயர்ஸ் மட்டும் தான்.
ரைட். இது எங்களோட நார்மல் ஸ்கூட்டிக்கு என்ன ப்ளஸ் அதே எடுக்கலாம்.
ஆமா, இந்த 12 இன்ச் டயர்.
ரைட். மற்ற என்ன என்ன மாதிரி பிரேக், டிஸ்க் பிரேக் என்ன?
ஃப்ரண்ட்ல டிஸ்க் பிரேக் வரும், பின்னாடி வந்து உங்களுக்கு ட்ரம் பிரேக் வரும்.
Drum brake. Okay
120 mm, 220 mm, அங்க 180.
ரைட்டு. இதில் நல்ல ஸ்பேஸ் ஒன்று இருக்குது பார்த்தீங்கன்னா சிலிண்டர் எல்லாம் வைக்கிறதுக்கு ஓகே. என்ன?
கண்டிப்பா வைக்கலாம். அது போக இங்க உங்களுக்கு ஒரு ஹூக் இருக்கு.
ஆ ரைட். பேக்கில் கொள்ளக்கூடிய மாதிரி என்ன?
இது போக உங்களுக்கு இங்கேயே எடுத்து போற மாதிரி இந்த ஹூக்ஸும் இருக்கு, இந்த ஹூக்ஸும் இருக்கு.
Right right
okay, இது வந்து நம்ம வண்டிக்கு எங்க சார்ஜ் போடுற இடம்.
ரைட் ரைட். ஆ இது வந்து நீங்கள் சொல்கிறீங்க இந்த ஃபுல் சார்ஜ் ஆகிறதுக்கு வந்து 2 ஹவர்ஸ்லேயே ஃபுல் சார்ஜ்.
ஆமா, 2 ஹவர்ஸ் 20ல இருந்து 100% போறது தான் ஃபுல் சார்ஜ் சொல்லுவாங்க.
Right right.
அதுக்கு 2 மணி நேரம் ஆகும் உங்களுக்கு.
Okay okay. இதுக்குள்ள ஸ்பேஸ் எல்லாம் என்ன மாதிரி உள்ள?
உள்ள ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா 32 லிட்டர் கெப்பாசிட்டி வரும். 2 ஹெல்மெட் வைக்கலாம்.
ஓ, Right right.
இது வந்து சர்வீஸ் கப்ளர். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபோன் சார்ஜ் போட்டுக்கலாம். நம்ம ஃபோன் சார்ஜ் போட்டு
உள்ளே போட்டு சார்ஜ் பண்ணலாம். ரைட் ரைட் ரைட். என்ன வெளியில வைக்கிறோம்னா பாதை உள்ள வச்சுட்டு எங்கே போய் சார்ஜ் போட்டு, அதாவது பைக் ஆஃப் பண்ணா கூட சார்ஜ் ஆயிருமா?
வெளியே உள்ளே வச்சுக்கலாம்.
அதுக்கு வச்சா
ஆஹா, ஆன்ல இருக்கிறப்ப மட்டும்தான் ஏறும்.
சார்ஜ். ஓகே ஓகே. வந்து பெட்ரோல் ஒப்படைக்க இது எவ்வளோ ஒரு லாபமா இருக்கும் நினைக்கிறீங்க?
உங்களுக்கு 75 கிலோமீட்டர் போகிறதுக்கு ஒரு டிவிஎஸோட விகோன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா 2 லிட்டர் பெட்ரோல் போடும். 2 லிட்டர் பெட்ரோலுங்கிறப்போ உங்களுக்கு 600 ரூபாயில இருந்து 650 ரூபாய்.
600 ரூபா,
இதே இது போட்டீங்கன்னா உங்களுக்கு 3ல இருந்து 4 யூனிட் கரண்ட். 4 யூனிட் கரண்ட்டுங்கிறப்போ உங்களுக்கு 150 ரூபாய்.
50 ரூபா அப்படி.
ஆமா, 150 200 ரூபாய்.
ரைட் ரைட்
நீங்க அதிலே பார்க்கலாம். உங்களுக்கு வந்து ஒரு சுளைய 400ல இருந்து 500 ரூபாய் லாபம் 75 கிலோமீட்டர்ல.
கிலோமீட்டருக்கு மட்டும். ரைட் ரைட்.
ஆமா,
அப்படி பைக்க மாதத்துக்கு எவ்வளோ பெரிய?
எவ்வளவு வருங்கிறத நீங்க ஓட்டுறதை பொறுத்து நீங்களே கனெக்ட் பண்ணிக்கலாம்.
ரைட். ஓகே. இதில் நீங்கள் சொன்ன மாடல் வந்து iQube 2.0, 2.2.
இது 2.2.
அடுத்த பாப்போமா? இது என்ன மாடல்னா?
இது வந்து iQube 3.4.
Right right.
இதுல வந்து உங்களுக்கு இந்த கலரும் இருக்கு, வெள்ளையும் இருக்கு. இதே இதுல இது வந்து ஒரு சார்ஜ்ல 100 கிலோமீட்டர் போகும்.
Right. Okay okay.
சார்ஜிங் டைம் 3 மணி நேரம்.
ம் ரைட்.
20ல இருந்து 100 போறதுக்கு 3 மணி நேரம் ஆகும்.
சரி. இப்போ என்ன யாழ்ப்பாணத்தில் வந்து நிறைய இ பைக் வந்துருக்கு. இப்போ நாங்கள் மற்ற சூஸ் பண்ணாமல் ஐக்யூப் ஏன் சூஸ் பண்ண நீங்கள் சொல்லுவீங்க?
கண்டிப்பா. ஏன் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் வந்து எங்களோட வாரண்டி.
Okay.
3 வண்டிக்குமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 5 வருட வாரண்டி இருக்கும். மோட்டரோட கண்ட்ரோலர், பேட்டரி.
Right.
Battery வந்து பாத்தீங்கன்னா LG Korean cells, LG Korean Chinese கிடையாது, LG Korean cells made in India battery.
Right right right
இது போக மோட்டர் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜெர்மன் கம்பெனி பாஷோட மோட்டர். ரெண்டுமே மோட்டரோட கண்ட்ரோலர் டிவிஎஸ் மேட். மூணுமே வந்து உங்களுக்கு water proof, IP67 rated certified water proof.
right. Both of okay okay.
இந்த மாதிரி குவாலிட்டி உங்களுக்கு வந்து நாங்க தரோம். இது போக இதுல இருக்கிறது லித்தியம் அயன் பேட்டரின்னு சொல்றது. லித்தியம் அயன் பேட்டரி வந்து உங்களுக்கு அதோட ஹெல்த் குறையுமே தவிர, ஹெல்த் எப்ப குறையும்னா 80ல இருந்து 1 லட்சம் கிலோமீட்டர் தாண்டினதுக்கு அப்புறம் உங்களோட ஹெல்த் குறையுமே தவிர பேட்டரி மொத்தமா வீணாகிறதுங்கிறது கிடையாது.
Right right. Okay okay.
அதனால மட்டும்தான் உங்களால எங்களால 5 வருஷம் வாரண்டி கொடுக்க முடியுது. அதுதான் எங்களுக்கும் சைனீஸுக்கும் இருக்கிற வித்தியாசம்.
Right right. ஓகேண்ணா, அடுத்த மாடல் ஒன்று இருக்கண்ணே.
இதுதான் எங்களோட பிரீமியம் மாடல்.
ரைட்.
இது எல்லாத்துலயும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 5 இன்ச் ஸ்கிரீன் இருக்கும். இப்போ இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு 7 இன்ச் ஸ்கிரீன் இருக்கும்.
ரைட். டிஸ்பிளே பெரிய டிஸ்பிளே ஒன்று வருது.
ஆமா, அதே 100 கிலோமீட்டர் போகிறது 3 மணி நேரம் சார்ஜ் ஆகுறது உங்களுக்கு 7 இன்ச் டிஸ்பிளே வரும்.
ம் ரைட்.
இதுதான் நார்மலா நம்ம பாக்குறது, எவ்வளவு சார்ஜ் இருக்கு, எவ்வளவு தூரம் போக முடியுங்கிறது.
போகலாம். ரைட். இப்போ இருக்கிற சார்ஜரை வந்து நாங்கள் இன்னும் 96 கிலோமீட்டர் போகலாம்.
இப்போ 96 கிலோமீட்டர் இன்னும் போக முடியும்.
ரைட். இதில் வந்து ஹை ஸ்பீட் எவ்வளோ நார்மலாக இதில் எவ்வளோ வேகத்தில் போகலாம்?
ஹை ஸ்பீடு எல்லா வண்டிக்கும் ஒன்று தான். 78ல இருந்து 80 கிலோமீட்டர் வேகம் வரையும் ஹை ஸ்பீட் போக முடியும் உங்களால.
Right right
இதுல மொத்தம் இப்போ வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டு ஒரு சத்தம் வந்ததும் வண்டி ஆனுன்னு அர்த்தம்.
okay.
இப்போ எக்கனாமிக்கல் மோட், இந்த சுவிட்ச் அமுக்கணுங்கிறப்போ பவர் மோட் போகும்.
Right right
economical மோட்ல உங்களுக்கு ஸ்பீடு 50 கிலோமீட்டர் வரையா இருக்கும்.
right.
பவர் மோட்ல உங்களுக்கு 78ல இருந்து 80 கிலோமீட்டர் வரையும்.
அதில் வந்து நாங்கள் 69 கிலோமீட்டர் போகலாம். அப்படியா?
ஏன் ஆமா, இதே வந்து வண்டி மாதிரி தான். நம்ம வேகம் அதிகமா போறப்போ மைலேஜ் குறையிற மாதிரி இதுலயும் மைலேஜ் குறையும் உங்களுக்கு பவர் மோட்ல போறப்போ.
குறைய போகுது. Right right right. Okay okay.
இது உங்களுக்கு ட்ரிப் மீட்டர் ஏபின்னு ரெண்டு இருக்கு. இது போக ஓடோமீட்டர் இருக்கு. நீங்க வண்டி ஓட்டும் பொழுது இப்போ எவ்வளவு சார்ஜ் வந்து பேட்டரி கொடுத்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது இங்க உங்களுக்கு காமிக்கும்.
Right right right.
இந்த மாடல்ல மற்ற ரெண்டு மாடலை காட்டிலும் இதுல இருக்கிற வித்தியாசம் இந்த 7 இன்ச் டிஸ்பிளேவும் இந்த பட்டன்ஸும்.
Right right.
இந்த பட்டன்ஸ் வச்சு உங்களால ப்ளூடூத்ல டேட்டு, டிஸ்பிளே, சவுண்ட் இதெல்லாம் உங்களுக்கு இதுல வேணுமா வேணாமாங்கிறத நீங்களே பார்க்கலாம்.
சரி சரி.
ஓகேங்களா?
ம்.
இப்போ டிஸ்பிளே செட்டிங்ஸ்லாம் போயிட்டு டிஸ்பிளே மோட்ல டே வைக்கலாம், நைட் வைக்கலாம்.
நைட் வைக்கலாம். Right right right.
நீங்க உங்களுக்கு ஏற்ற மாதிரி வைக்கலாம்.
Okay okay.
ஆமா, இது போக ஃபுல்லி அடாப்டிவ் கொடுத்துட்டீங்கன்னா இங்க சென்சர் உண்டு.
ஆ
அதுக்கேற்ற மாதிரி சென்சரே பிரைட்னஸ் வந்து அட்ஜஸ்ட் பண்ணும்.
ஆ அந்த வெயிலுக்கு ஏற்ற மாதிரி தானே.
அதுவே மாறும், ஃபோன்ல மாதிரி மாறும்.
ரைட் ரைட்.
இது வேணாம், நான் எப்பயும் போல இருக்கணும்னா நீங்க எப்பயும் போலையும் வைக்கலாம்.
ஓகே ஓகே. சரி சரி
இது போக உங்களோட ஃபோன் கனெக்ட் ஆகிருக்க டிவைஸ், பேர் டிவைசஸ் இதில் பார்க்கலாம்.
சரி சரி.
உங்க வெஹிக்கிளை பத்தின சர்வீஸ், கடைசியா எப்போ சர்வீஸ் பண்ணீங்க, அடுத்து எப்போ சர்வீஸ் பண்ணணும் அப்படிங்கிறத காட்டிடும்.
Right right
எதுவும் எரர் இருந்தால் காட்டிடும்.
right right.
Digital document, உங்களோட லைசன்ஸோ ரெஜிஸ்ட்ரேஷன் டாக்குமெண்ட்ஸோ ஃபோட்டோவா நீங்க ஆப்ல கொடுத்துட்டீங்கன்னா இதுலயே பார்த்துக்கலாம், இதுலயே காட்டிக்கலாம்.
சைடில் மிஸ் ஆனால் இதில் காட்டக்கூடிய மாதிரி. ஓகே. பட் என்ன நம்மளா எங்களோட பெட்ரோல் பைக் வந்து சர்வீஸ் பண்ணுறோமല്ലോ, அதே மாதிரி இதுக்கு சர்வீஸ் என்ன மாதிரி இப்போ நம்மளா?
சர்வீஸ் வந்து நார்மல் தான், 4000 கிலோமீட்டருக்கு ஒருக்க வரும்.
ஆ ஆ.
உங்களுக்கு இந்த ஆயில் ஃபில்டர், இந்த மாதிரி ஆயில் போடுறது, இந்த மாதிரி எந்த இதுவுமே கிடையாது.
ரைட்
ரெண்டு பக்கமும் பிரேக் செக் பண்ணுவோம், ஃப்ரண்ட்ல ஸ்டியரிங் செக் பண்ணுவோம், கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணுவோம், நட்ஸ் எல்லாமே கரெக்டாக இருக்காங்கிறத செக் பண்ணுவோம். 4000 கிலோமீட்டருக்கு ஒருக்க தான் வருவீங்க. மற்றபடி உங்களுக்கு இதில் சர்வீஸுங்கிறது பெருசாக கிடையாது, மெயின்டெனன்ஸும் கிடையாது.
ரைட் ரைட். இதில் வேறு என்ன சிறப்பம்சங்கள் இருக்கு? அது சொல்லுங்க சொல்லுங்க.
இதுல ரிவர்ஸும் உண்டு. இதுல உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்க்கிங் மோடுங்கிற இந்த சுவிட்ச் இருக்கு.
ஆ
நான் இப்போ வெளியே வந்துக்கிறேன். வந்துட்டு இப்போ பார்க்கிங் மோட்ல இருக்கு. ஃபார்வர்ட் ரிவர்ஸ் 10 கிலோமீட்டர் வேகம் வரைய போக முடியும். இப்போ நம்ம பார்க்கிங் எல்லாம் இருந்து பின்னாடி கஷ்டப்பட்டு எடுக்கணுங்கிறது இல்லாம உங்களுக்கு இப்போ இந்த பட்டன் போட்டா இப்போ நான் ரிவர்ஸ்ல போகலாம்.
ஆ எடுக்க வேண்டியா. ரைட் ரைட். கூடுதலாக பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸ் எல்லாம் கூடுதலாக ஒரு பைக்கை பார்க் பண்ண கஷ்டப்படுறது, அதுக்கெல்லாம் இந்த பைக் வந்து நல்ல எல்லாரும் நாங்களும் தான்.
கண்டிப்பா அந்த மாதிரி இல்லாம இருக்கு. கேர்ள்ஸ்னு இல்லை, நம்மளே வந்து ஒரு லோடு எடுத்துட்டு போறாங்க, அப்படி ஒரு லோடு முன்னாடி வச்சிருக்காங்கன்னா எடுக்கிறது கஷ்டம். அப்ப நம்ம இந்த மாதிரி ரிவர்ஸ் மோட் யூஸ் பண்ணலாம்.
ரைட் ரைட் ரைட்.
இந்த மாதிரியான ஃபீச்சர்ஸ் இருக்கு இதுல.
ஓகே ஓகேண்ணா. இதுன்ற விலை என்ன?
இதோட விலை வந்து டாப் மாடலோட விலை 11 லட்சம் இருந்தது. இப்போ லான்ச் ஆஃபர்ல 10 லட்சம் போயிட்டு இருக்கு.
ரைட்.
9,99,000க்கு போயிட்டு இருக்கு.
இதுக்கெல்லாம் என்ன மாதிரி லீசிங் இருக்கா?
லீசிங்கும் உண்டு. கமர்ஷியல் பேங்க்ல நீங்க பாத்தீங்கன்னா 10% டவுன் பேமெண்ட் 5 வருஷம் வரைய நமக்கு ஏற்ற மாதிரி மாத்திக்கலாம் இருக்கு.
என்ன மாதிரி? ரைட் ரைட் ரைட்.
மற்ற லீசிங் அபான்ஸ் இருக்கு, சிசிஎல்ல எல்லாத்துலயுமே நாங்க லீசிங் பண்ணிட்டு இருக்கோம்.
சரி, இதுன்ற விலை 10 லட்சம்.
இது 9 லட்சம் டிஸ்கவுண்ட் போக அது 7.5 லட்சம்.
ம். ஓகேண்ணா ஓகேண்ணா.
இப்போ
இப்போ இதெல்லாம் பார்த்துட்டு உங்கள்கிட்ட வாங்கணும்னு சொன்னா ஒரு வாட்ஸ்அப்பில் சொன்னீங்கன்னா தொடர்பு கொள்றதுக்கு.
கண்டிப்பா எங்களோட வாட்ஸ்அப் நம்பர், எங்களோட கடை வந்து ஜஸ்வோ மோட்டார்ஸ் இருக்கு, மணிப்பாயில வந்து ஏசியா மோட்டார்ஸ் இருக்கு, சாவச்சேரி ஏசியா மோட்டார்ஸ் இருக்கு.
அது
இப்போதைக்கு 604 29 238 இது என்னோட வாட்ஸ்அப் நம்பர். இது என்னோட ஸ்ரீலங்கை வாட்ஸ்அப் நம்பர். என்னோட இந்தியன் வாட்ஸ்அப் நம்பரும் இருக்கு.
90 43 17 81 51. இது என்னோட இந்தியன் நம்பர். நான் டிவிஎஸ் மோட்டர் கம்பெனியோட இன்ஜினியர். நான் one of the engineers from this bike. அங்கேருந்து நம்மளே வந்து நம்ம புது டெக்னாலஜி கொண்டு வரோங்கிறப்போ மக்களுக்கு நம்மளே சொல்லணுங்கிறதுக்காக அங்கேருந்து வந்திருக்கேன். யாழ்ப்பாணத்துல மாதத்துல 2 வாரம் இங்கே இருப்பேன், 2 வாரம் அங்கே இருப்பேன்.
ரைட்.
ஸோ நான் இருக்கிற நேரம் உங்களுக்கு இந்த சர்வீஸ்லயோ எதுலையோ இந்த இலங்கை நம்பர்ல கான்டாக்ட் பண்ணுங்க. இந்தியாவில் இருக்கிறப்போ இந்தியன் நம்பர்ல நீங்க என்னை கான்டாக்ட்.
ஓகே, இப்போ ஸ்ரீலங்கா ஒப்படைக்க இந்தியாவில் வந்து இ பைக்கின் பாவனை எப்படி இருக்கு?
இ பைக் இந்த வண்டி வந்து இந்தியாவில் 2020ல லான்ச் பண்ணினோம். 5 லட்சம் வண்டி அங்க வித்துட்டோம் இப்போ.
ரைட் ரைட்
ஆமா, மாதம் 15ல இருந்து 20,000 வண்டி நாங்க அங்க விற்கிறோம். ஆமா, ஃபேமிலிஸ் வந்து நிறைய யூஸ் பண்றாங்க.
கொஞ்சம் லாபம் வந்து தான் யூஸ் பண்ணுறாங்க. Right right
அவங்களுக்கு ஊருக்குள்ள ஓட்டுறதுக்குங்கிறப்போ சேவிங்ஸ் நிறைய இருக்கு இதுல.
right right
அவங்களுக்கு ஒரு வைப்ரேஷன்ஸ் எதுவும் இல்லாம ஒரு நீட்டான ரைடு உங்களுக்கு இருக்கு.
right right okay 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 எடுங்க.
அதனால இது நிறைய பேர் சூஸ் பண்றாங்க.
நல்லா இருக்கு. சொல்லணும்னா என்ன சொல்றது, சத்தமே இல்லை, பைக் ஓடுற சத்தமே இல்லை, நல்லா இருக்கு, நல்லா இருக்குது. நீங்கள் இப்போ வந்தீங்கன்னா இங்கே வந்து டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்க்கலாம். டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்த்து வாங்கிட்டு போக முடியாது. பார்த்தீங்கன்னா வந்து டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கு. உண்மையா சொல்லப்போனா சவுண்டே இல்லை, பைக் ஓடுற சவுண்டே இல்லை, நல்லா இருக்குது. ஓகேண்ணா, இப்படி யாருக்கும் வந்து பார்த்து வாங்க வேண்டாம், பார்த்து டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்க்க வேண்டாம். நீங்கள் எத்தனை நாளைக்கு இந்த இது இருக்குங்க?
கண்டிப்பா நாங்க இங்க ஞாயிற்றுக்கிழமை வரையும் இருக்கோம். நல்லூர் ரியோ ஐஸ்கிரீம்ஸ்க்கு ஆப்போசிட்ல இருக்கோம். அதுக்கடுத்து 3 நாள் நாங்க யசோ மோட்டர்ஸ்ல இருக்கோம். டெஸ்ட் ரைட் கொடுக்குறோம். வந்து ஓட்டி பார்த்து நீங்க எடுக்கணும்னா அங்கேயே ஆன் ஸ்பாட்ல புக்கிங் பண்ணலாம். கமர்ஷியல் நீங்க லீசிங்லாம் பண்ணணும்னாலும் அங்கேயே ஆள் இருக்காங்க. நீங்க வந்து கதைச்சு அங்கேயே வந்து புக்கிங்கும் பண்ணலாம்.
Okay.
Okay, thank you.